உடல் உறுப்பு தானத்துல தமிழ்நாடு முதலிடம் என்பது சாத்தியமானது எப்படி? உடல் உறுப்பு தானம் செய்ய தமிழக மக்கள் முன்வரத்துக்கான காரணம் என்ன?
தமிழ்நாடு வந்து இந்திய அளவில் உடல் உறுப்பு தானத்தில் முக்கியமாக மூளை சாவு ஏற்பட்ட நபர்களிடமிருந்து உடல் உறுப்பு தானமாக பெறுற அந்த ஒரு ஒரு ப்ரோக்ராமில் இந்திய அளவில் ஒரு முன்னோடி மாநிலமாக, முதல் மாநிலமாக இந்த ஆண்டும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டேட்டா பிரகாரம் தமிழ்நாடு தான் வந்து இந்திய அளவில் முதலிடம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பல பேருடைய ஒரு கூட்டு முயற்சி. முக்கியமாக அரசு, தமிழக அரசு இந்த ஒரு இந்த உடல் உறுப்பு தான திட்டத்தில் மிக அதிக கவனம் செலுத்துது. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வந்து தன்னுடைய உறுப்புகளை வந்து தானமாக பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க, உறுதி எடுத்திருக்காங்க. மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப தீவிரமாக கண்காணித்து ஒரு நல்ல ஊக்கம் கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் அடுத்து பியூரோக்ராட்டிக் சப்போர்ட், இந்த ஹெல்த் செக்ரட்டரி முதன்மை செயலாளர் அவர்கள் மாதம் மாதம் வந்து இந்த ப்ரோக்ராம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. அடுத்ததாக சொல்லணும்னா, இதில் ஈடுபட்டிருக்கிற தமிழ்நாடு முழுவதுமாக அரசாங்க மருத்துவமனைகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள் எல்லா இடங்கள்லையும் இருக்கிற ஒரு medical fraternity, doctors, paramedical staff எல்லாருமே இதனுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்குது. அப்புறம் உங்களை போன்ற ஊடகங்களுடைய சப்போர்ட், நல்ல ஒரு பாசிட்டிவ் கவரேஜ், இதை பற்றி ஒரு நல்ல ஒரு ஊக்கம், என்கரேஜ்மெண்ட் கிடச்சிட்டே இருக்குது. எல்லாத்த காட்டியும் எல்லாவற்றை காட்டிலும் மிக முக்கியமாக the public of Tamil Nadu, Tamil சமுதாயம் இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு, இந்த ஒரு திட்டத்துக்கு அவங்களுடைய ஆதரவு மிக அபரிமிதமான அளவில் இருக்குது. ஸோ இப்படி ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்பென்சேஷன், பியூரோக்ரஸி, இந்த technocracy, media and the public எல்லாருமே மிக சிறந்த அளவில் ஒரு கைகோத்து முன்னே போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இது. அதனால தான் இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இது எமர்ஜ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே இல்லாத அளவுக்கு, வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு பதிமூன்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி, மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை செய்வதற்கான ஒரு கட்டமைப்பும் அதற்கான எக்ஸ்பர்டீஸும் அதற்கான திறமை வாய்ந்த மருத்துவமனை மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் இருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான ஒரு காரணி. அதே போல் நூற்றுக்கும் மேற்பட்ட, கிட்டத்தட்ட நூற்றி ஐ நாற்பத்தி ஐந்து தனியார் மருத்துவமனைகளில் தமிழகம் எங்கும் வியாபித்து இருக்கிற மருத்துவமனைகள்லையும் அந்த கட்டமைப்பு இருக்குது. இப்போது இந்த தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள் இருக்குது. பதிமூன்று கல்லூரிகளில் வந்து கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரிக்கான ஃபெசிலிட்டி இருக்குது. இருந்த போதிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இதர மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலையும் என்டிஓஆர்சிஸ், அதாவது நான் டிரான்ஸ்பிளான்ட் ஆர்கன் ரிட்ரீவல் சென்டர் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இந்த டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் செய்வதற்கான கட்டமைப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்லையும் எமர்ஜென்சி வார்டு இருக்குது, தீவிர சிகிச்சை பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு இருக்குது. அதை அழகாக நிர்வகிக்கிற நிர்வகிக்கிற அளவுக்கு ஒரு கட்டமைப்பு எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இருக்குது. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூட இருக்குது. அதனால் அங்கே வந்து மூளை சாவு ஒருத்தருக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்ற கண்டறியும் திறன் வாய்ந்த மருத்துவர்கள் கண்டிப்பாக இருக்காங்க. ஸோ அந்த பிரெயின் டெத் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து பிரெயின் டெத் மூளை சாவு ஏற்பட்டு விட்டது என்று உறுதிப்படுத்தி கொள்ளும் வகையில் மருத்துவ கட்டமைப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து அங்கே பிரெயின் டெத் ஐடென்டிஃபை பண்ணி சர்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா அந்த உறுப்புகளை தானமாக பெற்று இதர மருத்துவமனைகளில் நம்ம ஆப்ரேஷன் செய்யலாம். ஸோ அதனால் இந்த திட்டம் உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டம்ன்றது வந்து தமிழ்நாட்டில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலுமே வந்து ஏதோ ஒரு விதமான ஒரு ஆக்டிவிட்டி போயிட்டே இருக்குது. இது தமிழ்நாட்டின் ஒரு ஒரு யுனிக் ஃபீச்சர், ஒரு தனித்துவம்னே சொல்லலாம். வேறு எந்த மாநிலத்திலுமே வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து மாநிலத்தின் எல்லா மாவட்டங்களிலுமே வியாபிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. அது தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு தனித்துவமான ஒரு இது. இது வந்து அரசாங்கத்தின் முன்னெடுப்பு. இந்த N T O R Cs non transplant organ retrieval centre என்று அறிவித்து அவங்களுக்கு அதுக்கு தேவையான ஒரு சப்போர்ட் கொடுத்ததெல்லாம் வந்து நம்ம தமிழக அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்புன்னு சொல்லுவேன். இது வந்து உண்மையிலேயே மிகவும் பெருமிதம் கொள்ளத்தக்க ஒரு தருணம். எப்படி ஒரு அரசாங்கத்தினுடைய முன்னெடுப்பில் ஒரு பியூரோக்ரஸி, மருத்துவர்கள், ஊடகங்கள், வாலண்டரி ஆர்கனைசேஷன், ஒட்டுமொத்த சமுதாயத்தின் அனைத்து பிரிவினரும் எல்லாரும் கைகோர்த்து இணைந்து நின்றால் எப்படி ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்த முடியும் அப்படின்றதுக்கு மிக தெளிவான அழகான உதாரணம் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் முதலிடம் என்ற ஒரு பெருமிதம். எந்த ஒரு மிகச் சவாலான, மிக சிக்கலான, சிக்கல்கள் நிறைந்த, சவால்கள் நிறைந்த ப்ரோக்ராம் இது. அப்படி இருந்த போதிலும் சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரும், முக்கியமாக அரசாங்கத்தின் முனைப்பு, அரசாங்கத்தின் வழிகாட்டுதல் இருந்தால் எப்படி அது சக்ஸஸ்ஃபுல்லாக அது எமர்ஜ் ஆகும் அப்படின்றதுக்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு. ஆனால் நாம் போக வேண்டிய தூரம் வந்து இன்னும் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து சிறுநீரகத்துக்காக காத்திருக்காங்க. இந்த இந்த அவார்ட், இந்த முதலிடம் அப்படின்றது ஒரு பெருமிதம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் கடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு பொறுப்புணர்வோடு, அந்த ஒரு ஃபீலிங்கோடு தான் நாங்கள் இருக்கோம்.
உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு இருக்கு? இன்னும் எந்த மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதன்முறையாக சென்னை மருத்துவக் கல்லூரி மற்றும் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் ஹானர் வாக் அப்படின்னு ஒரு ஒரு புது திட்டத்தை வந்து செயல்படுத்தப்பட்டது. இந்த ஹானர் வாக் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உறுப்பு கொடையாளி, அதாவது மூளைசாவு ஏற்பட்ட நபர், அவருடைய உறவினர்கள், குடும்பத்தார் வந்து அந்த உறுப்புகளை தானமாக கொடுக்க முன் வந்த பிறகு அந்த உறுப்புகளை எந்தெந்த உறுப்புகளை அவங்க தானமாக கொடுக்க முன் வருகிறார்களோ அந்த உறுப்புகளை வந்து நம்ம எடுத்து ரிட்ரீவ் பண்ண பிறகு திரும்பவும் அந்த நபருடைய அந்த பூத உடலை மார்ச் வரைக்கும் கொண்டு போகிறது இனிஷியலாக. அதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸில் அவங்களுக்கு வழி அனுப்பணும். அந்த நேரத்தில் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாலை மரியாதை செஞ்சு தான் அனுப்பிட்டு இருந்தோம் அதுக்கு முன்னாடி வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில் ஹானர் வாக் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு மரியாதை செஞ்சு, எப்படின்னா ஒரு நூறு நூற்றம்பது பேர் போல் மாணவர்கள், மருத்துவர்கள், அங்கே சுற்றி இருக்கிற நபர்கள், பொதுமக்கள், அந்த மருத்துவ பணியாளர்கள் எல்லாருமே வந்து ரெண்டு வரிசையில் நின்று ஒரு செரிமோனியல் ப்ரொசஷன், ஒரு மோட்டரைஸ்டு வெஹிக்கிளில் வந்து அவங்க மார்டல் ரிமைன்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி எல்லாரும் மலர் தூவி மரியாதை செஞ்சு ஒரு ஒரு பிஃபிட்டிங் ட்ரிபியூட், ஒரு தக்க மரியாதையோடு அனுப்புகிற அந்த பழக்கத்தை சென்னை மருத்துவக் கல்லூரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது வந்து ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஒரு உன்னதமான ஒரு உறுப்பு கொடை கொடுத்த நபருக்கு ஒரு தக்க மரியாதை செலுத்தணும் அப்படின்னு அந்த ஒரு நோக்கம் மட்டும்தான் இருந்தது. ஆனால் அதனுடைய இம்பேக்ட், அதனுடைய விளைவு வந்து ரொம்ப பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. அது ஊடகங்கள் எல்லாமே வந்து வெளிவந்தது அந்த செய்தி. சமுதாயத்தில் அத்தனை பேருடைய கவனத்தையுமே அது ஈர்த்தது. அதை காட்டிலும் முக்கியமாக அந்த ரொம்ப ஒரு இக்கட்டான ரொம்ப சோகமான தருணம், அது மோஸ்ட் டிஃபிகல்ட் டைம் யாருடைய வாழ்க்கையிலுமே, எந்த குடும்பத்துக்குமே திடீர்னு ஒரு சாவு ஏற்படும் போது அந்த சாவு நிகழ்ந்திருக்கு அப்படின்ற அந்த நிகழ்ச்சியை உணரக்கூட டைம் இல்லாத நேரத்தில் அந்த மாதிரி அவங்க முன்வர்ற அந்த ஃபேமிலிக்கு எவ்வளோ சோகமாக இருக்கும். அப்போது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து கல்லூரி முதல்வர்கிட்டையும் சரி எங்கள்கிட்ட எல்லாம் வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு இவ்வளோ சோகத்துக்கு மத்தியிலையும் இந்த ஒரு ஜெஸ்டர் வந்து எங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி இருக்குது, இவ்வளோ ஒரு மரியாதையோடு எங்கள் குடும்ப நபர் வந்து வழி அனுப்பி வைக்கப்படுகிறார்ன்றது வந்து எங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி தெரியுதுன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக தமிழக அரசாங்கம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயத்தை அடுத்து பண்ணாங்க நம்ம அரசாங்கம். அது என்னாச்சுன்னா, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாண்புமிகு முதலமைச்சர் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு ஒரு அறிவுறுத்தினாங்க. என்ன பண்ணினாங்க, தமிழக அரசின் சார்பாக இந்த உறுப்பு கொடை கொடுத்த கொடையாளிக்கு வந்து அரசு சார்பு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக அதுக்காக ஒரு அரசாணை, அரசாணை முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, இப்போ அது நாடு முழுவதுமே வந்து அது அந்த பரவலாக அறியப்படுகிற ஒரு அரசாணையாக மாறிவிட்டது. அதன் பிரகாரம் என்ன ஆகும்னா, இந்த கொடையாளியினுடைய உடல் வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட பிறகு அது தமிழ்நாட்டு எந்த மூலையாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, சிற்றூராக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு அந்த மாவட்டத்தை சார்ந்த கலெக்டர் ஆர் சப் கலெக்டர், இல்லைன்னா அட்லீஸ்ட் அது high ranking official, not below D R O, அவங்க லெவலுக்கு போயிட்டு அரசு சார்பு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது முதல் மரியாதை வந்து சின்னமனூர், தேனி மாவட்டத்தில் சின்னமனூரில் நடந்தது. அதுக்கு வந்து மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரே போய் தான் அந்த இந்த மரியாதை செலுத்தும் இந்த ப்ரோக்ராமை ஆரம்பித்து வச்சாங்க. இப்போ நேற்று வரைக்கும் நானூற்றி எழுபத்தி ரெண்டு அரசு சார்பு மரியாதை நிகழ்ந்திருக்கு. இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு அரசு சார்பு மரியாதை நிகழும் போதும் அதை பற்றிய ஒரு ஒரு செய்தி வந்து அந்த ஊடகங்களில் வருது. அட்லீஸ்ட் லோக்கல் மீடியாலாவது வந்தது. பரவலாக இதை பற்றி ஜனங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. அந்த ஒரு அரசு சார்பில் ஒரு கலெக்டரே இல்லை ஒரு ஹை அஃபீஷியலே, ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் அஃபீஷியல் நம்ம இல்லத்துக்கு வந்து மரியாதை செலுத்துகிறாங்கன்னு போது அந்த இக்கட்டான தருணத்தில் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிற அந்த குடும்பத்துக்கும் ஒரு ஆறுதலாகவும் ஒரு க பெரிய கௌரவமாக அவங்க நினச்சாங்க. ரொம்ப நன்றிகளை வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது இந்த ஒரு அரசு ஆணை, தமிழக அரசாங்கத்தின் அரசு ஆணை கொடுத்த ஒரு ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை புரிஞ்சுக்கிட்டு உடனே ஆந்திர ஆந்திர பிரதேசம், ஒரிசா, புதுச்சேரி, இன்னும் சில மாநிலங்களில் கூட கிட்டத்தட்ட அதே அரசாணை அப்படியே திரும்ப அவங்களும் பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நாடு பூராவுமே இந்த ஹானர் வாக் அண்ட் அரசு சார்பு மரியாதைன்றது வேறு வேறு ரூபத்தில் எல்லா மாநிலங்கள்லையுமே கிட்டத்தட்ட இப்போ நிகழ்ந்துட்டுருக்கு. இது ஒரு சமுதாயத்தின் வந்து இது ஒரு மிகப்பெரிய தாக்கம், ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட், ஒரு விழிப்புணர்வும் ப ஜாஸ்தியான மாதிரி இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்தையுமே தாண்டி தமிழ் சமுதாயம் சற்று வேறுபட்டிருக்கிறது from the rest of the world. எங்களுடைய அனுபவத்தை பிரகாரம் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி மூளை சாவு ஏற்பட்டு இருக்குது, இவங்களுடைய உறுப்புகள் நல்லா இயங்கிட்டு இருக்கு, அது தானமாக கொடுத்த ஆறுலேருந்து எட்டு பேருக்கு வந்து ஒரு மறுவாழ்வு கிடைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிக்கும் போதே உடனடியாக அதுக்காக ஒப்புதல், கன்சென்ட் கொடுக்கறது எழுபது சதவீதம் பேர். இது வந்து இதர மாநிலங்களில் வந்து இதை ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. ஒரு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் வந்து ஒரு பாசிட்டிவாக முன் வர்றாங்க அப்படின்றது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இது தமிழ் சமுதாயத்தின் சிறப்புன்னு நான் சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் அது அரசாங்கத்தின் முன்னெடுப்புகள் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்முடைய சமுதாயமே அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நோக்கி, விழிப்புணர்வு ஓரளவுக்கு கிடச்சிருக்கு. இருந்தாலும் இன்னமும் அந்த விழிப்புணர்வை இன்னும் மிக பரவலாக ஆக்கணும் அப்படின்றது தான் உறுப்பு மாற்று ஆணையத்தின் மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்குது, அரசாங்கத்துடைய குறிக்கோளாகவும் இருக்குது.
உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை திட்டத்தை எப்படி முழுமையா செயல்படுத்துறீங்க?
உடல் உறுப்பு மாற்று சிகிச்சை அப்படின்றது வந்து ரெண்டு வகை இருக்குங்க.
இந்த உறுப்பு கொடையாளிகள் டோனர்ஸ் வந்து இரு வகை. ஒன்று வந்து உயிரோடு இருக்கும் நபர்கள் கொடுக்கறது. உதாரணமாக சிறுநீரகம் வந்து ஒரு தக்க நபர், குடும்பத்தை நெருங்கிய குடும்பத்து உறவினர் வந்து கொடுக்கலாம். அவங்க வந்து ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருந்தாங்க அப்படின்னா கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டு கிட்னி இருக்குது, நல்லா ரெண்டுமே நன்றாக இயங்கி கொண்டு இருந்ததுன்னா ஒன்று கிட்னி கொடுக்கலாம். அதே மாதிரி லிவர், கல்லீரல் வந்து ஒரு லிவர் தான் இருந்தால் கூட ஒரு பகுதி என்னுடைய கல்லீரல் கொடுக்கலாம். ஏன்னா திரும்ப ரீஜெனரேட் ஆகும். இது தனி. நான் இதை பற்றி நான் நான் பேசுகிறது வந்து இந்த உயிருடன் இருக்கும் நபர்கள் கொடுக்கும் கொடையை பற்றி இல்லை. அதுதான் வந்து யாரெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்க வேணாம்னு தனி டாபிக். இது இது வந்து மூளை சாவு ஏற்பட்ட நபர்களிடம் வந்து வாங்குறது. மூளை சாவு அப்படின்றது வந்து அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இயல்பாக வந்து டெத் சாவுன்றது கார்டியாக் டெத்து தான் நம்ம எல்லாருமே குறிக்கிறோம். அதாவது இருதய துடிப்பு இருக்காது, சுவாசம் இருக்காது, நாடி துடிப்பு இருக்காது, அது நார்மல் டெத். மூளை சாவுன்றது வந்து சற்று வித்தியாசப்பட்டது. உதாரணமாக ஒரு நபர் வந்து மேலேருந்து கீழே விழுந்துடுறாங்க, இல்லாட்டி சாலை விபத்தாயிடுது, தலை காயம் ஏற்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அன்கான்ஷியஸாக பேஷண்ட் உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டி வராங்க. அப்போது இன்னமும் இருதயம் இயங்கிட்டு இருந்தது அப்படின்னா உடனடியாக செயற்கை சுவாசம் வென்டிலேட்டர் வச்சு மருந்துகள்லாம் வச்சு கொடுத்து அந்த இரத்த ஓட்டத்தை சீராக மெயின்டைன் பண்ணி முக்கியமான உறுப்புங்களுடைய வைட்டாலிட்டி இயங்கும் தன்மையை மெயின்டைன் பண்ணி வைக்கலாம். இந்த மூளை வந்து ஆனால் வந்து பிரெயின் மூளை நிரந்தரமாக செயலிழந்து விட்டது அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். மூளை நிரந்தரமாக செயலிழந்து விட்டது, ஆனால் செயற்கை சுவாசம் மற்றும் செயற்கை சிகிச்சை முறைகள்னால இதர உறுப்புகளினுடைய ஒரு வைட்டாலிட்டி வயபிலிட்டியை மெயின்டைன் பண்ணுறோம். இதை தான் நம்ம மூளை சாவுன்னு சொல்கிறோம். இது மூளை சாவு ஏற்பட்டிருக்கு, அதாவது நிரந்தரமாக மூளை செயலிழந்து விட்டது அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்காக சில முக்கியமான பரிசோதனைகள்லாம் இருக்குது. அதுக்கான சட்டத்திட்டங்கள் வரைமுறைகள்லாம் ரொம்ப மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு. ஆப்னியா டெஸ்ட் அப்படின்றது தான் ஒரு கோல்டு ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு. அதை அந்த பாசிட்டிவாக வரணும். அதை நான்கு மருத்துவர்கள் கையொப்பமிடணும். அது ஒரு முறை பாசிட்டிவாக மட்டுமே பத்தாது, வந்தால் மட்டுமே பத்தாது. ஆறு மணி நேர இடைவெளிக்கு அப்புறம் திரும்பவும் அந்த டெஸ்ட் நடத்தி திரும்பவும் நான்கு மருத்துவர்கள் சைன் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூளை திரும்பவும் செயல் பெறுவதற்காக ஒரு சதவீதம் வாய்ப்பு இருந்தால் கூட அதை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக, நிரந்தரமாக செயலிழந்து விட்டதுன்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்காக. அந்த தருணத்தில் இதை கன்ஃபார்ம் பண்ண பிறகு நம்ம அந்த அந்த நபருடைய நெருங்கிய குடும்பத்தார்கிட்ட இதை பற்றி நம்ம பேசுவோம். இதை பேசுகிறதுக்கு க்ரீஃப் கவுன்சிலர்ஸ், டிரான்ஸ்பிளான்ட் கோஆர்டினேட்டர்ஸ்னு இருக்காங்க. அதாவது ஆற்றுப்படுத்துதல், கவுன்சிலிங் பண்ணி, அது ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. அந்த குடும்பம் வந்து அவ்வளோ ஒரு சோகத்தில் இருப்பாங்க. திடீர்னு ஒரு அதிர்ச்சி நடந்திருக்கு, அதிர்ச்சிகரமான ஒரு துயரம் நடந்திருக்கு. அந்த நேரத்தில் அவங்களுக்கு இந்த பிரெயின் டெத்துன்ற ஒரு இந்த ஒரு கோட்பாட்டை பற்றி சொல்லி, இதை பா இதனுடைய அந்த கான்செப்டை சொல்லி, அப்போ இந்த ஆர்கன் டொனேஷனை பற்றி பேசி அவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய சவால்.
அப்போ இதை பற்றிய விழிப்புணர்வு ஏற்கனவே இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தார் உடனே முடிவெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதுவாக இருக்குது. அப்புறம் அவங்க சொல்லுவாங்க எந்தெந்த உறுப்புகள், அவங்கள்ட்ட நம்ம சஜஷன் கேட்கணும், எந்தெந்த உறுப்புகளை தானமாக கொடுக்க முன் வருகிறீங்க, எந்தெந்த உறுப்புகளை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருதயம், ரெண்டு நுரையீரல்கள், ரெண்டு சிறுநீரகங்கள் கிட்னிஸ், கல்லீரல் லிவர், கணையம் சொல்லக்கூடிய பேங்க்ரியாஸ், ஸ்மால் இன்டெஸ்டின் சிறுகுடல், அப்புறம் கருவிழி படலம் கார்னியா, ஸ்கின், போன். சில சமயம் இருதயம் எடுக்க முடியலன்னா இருதய வால்வு மட்டும் கூட எடுக்கலாம். அப்புறம் கை கை கூட எடுக்கலாம். ஸோ இது அவங்க வந்து என்னென்னலாம் உறுப்புகள் தானமாக கொடுக்க முன் வர்றாங்கன்றதை பொறுத்து அதுக்கான அவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்கி அதெல்லாம் பதிவு செஞ்ச பிறகு உறுப்பு மாற்று ஆணையத்துக்கு இந்த தகவல் வரும். உறுப்பு மாற்று ஆணையம் அதுதான் வந்து இந்த மொத்த ப்ரோக்ராமையும் வந்து நம்ம கோஆர்டினேட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு ஆணையம். அந்த தகவல் வந்த பிறகு அந்த உறுப்பு மாற்று ஆணையம் தமிழகத்தில் எல்லா இடத்துலையுமே இருக்கிற அத்தனை மருத்துவமனைகளுக்கும் யாரெல்லாம் ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் அந்த மருத்துவமனை வாயிலாக யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி உறுப்புக்காக காத்துட்ருக்காங்களோ அவங்க வெயிட் லிஸ்ட் ப்ரையாரிட்டைசேஷன் இருக்கும். அது சட்டத்திட்டங்கள் தெளிவாக வரையறுப்ப வரையறுக்கப்பட்ட விதிகள் இருக்குது. அதன் பிரகாரம் எந்த உறுப்பு யாருக்கு போகணும் அப்படின்னு அலோகேஷன், உறுப்புகளை பகிர்தல் அப்படின்ற ஒரு procedure நடக்கும். அது ஆன பிறகு எந்தெந்த உறுப்பு எந்தெந்த மருத்துவமனைக்கு போகிறாங்களோ அந்த மருத்துவமனைகள்லேருந்து அதற்கான நிபுணர்கள் வருவாங்க. எல்லாரும் கரெக்டாக கூடி வந்த பிறகு தான் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அந்த மூளைசாவு ஏற்பட்ட நபருடைய உடலை கொண்டு போயிட்டு ஓப்பன் பண்ணி முதல்ல இருதயம் எடுப்பாங்க, அப்புறம் நுரையீரல்கள், அப்புறம் கல்லீரல், கடைசியாக சிறுநீரகங்கள் எடுத்துட்டு உடனடியாக அந்தந்த மருத்துவமனைகளுக்கு கொண்டு போயிட்டு இந்த மீன் டைம் யாருக்கு அலர்ட் ஆயிருக்கோ அவங்களுக்கு தகவல் சொல்லி அவங்க மருத்துவமனையில் வந்து அவங்களுக்கு பரிசோதனைகள்லாம் செஞ்சு அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி அவங்க தயாராக இருப்பாங்க. இங்கே உறுப்புகளை வந்து ரிட்ரீவல் பண்ணிட்டு போகிற டீம் இருப்பாங்க. இதில் என்ன முக்கியம்னு கேட்டிங்கன்னா, இருதயம் நுரையீரல்லாம் நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த யார் வாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கு பொருத்தணும். அது மிகப்பெரிய சவால். இதை எடுத்து உடனே போய் சேரணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்க, க்ரீன் காரிடார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் தமிழக அரசாங்கத்தின் மிக முக்கியமான ஒரு திட்டம். அதில் எப்படி ஒரு விவிஐபி போனால் எப்படி சிக்னல் எல்லாம் எல்லாத்தையும் ஜம்ப் பண்ணி போவோமோ அந்த மாதிரி உடனே நம்ம கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவங்க வந்து தகவல் போயிட்டு அவங்க உடனே பண்ணி கொடுத்துருவாங்க. மிகப்பெரிய சப்போர்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. ஸோ நாலே மணி நேரத்துக்குள்ளே இந்த ஹார்ட்டும் லங்ஸும் போய் ஆகணும். கல்லீரல் கொஞ்சம் டிலே பண்ணலாம். சிறுநீரகம் வந்து தக்க முறையில் பாதுகாத்து அது உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஐஸ் கோல்டு சொல்யூஷன், அது ப்ரிசர்வேட்டிவ் சொல்யூஷன் இருக்கும், அது பண்ணி அதில் உள்ளே இருக்கிற ரத்தமெல்லாம் வெளியே வந்துடும். அது நாலு டிகிரி செல்சியஸில் அதை பாதுகாத்து வைக்கணும். அடுத்து அந்த யார் ரெசிபியன்ட் வாங்கி போகிறாங்களோ அவங்களுக்கு பொறுத்துற வரைக்கும் அந்த குளிர்ச்சியான ஒரு என்விரான்மெண்ட்டில் வைக்கணும். இல்லைன்னா உறுப்பு வந்து செயலிழந்து போயிடும்.
உடல் உறுப்பு தானம் செய்யணும்னு முன் வரவங்க முதல்ல என்ன செய்யணும்?
டிரான்ஸ்டன் தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம் அப்படின்னு அதோட வெப்சைட் இருக்குது. அது போனாலே அதில் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் இருக்கும். நம்ம ஆதார் பேஸ்டாக அது வந்து ஆதார் டீட்டெயில்ஸ் கேட்கும், மொபைல் நம்பர் இருக்கும், என்னென்ன உறுப்புகள் நம்ம தானமாக கொடுக்க விழைகிறீர்கள்ன்றதை அதுவும் கேட்கும். ஒரு ஓடிபி வரும், அதை நம்ம ஃபீட் பண்ணிட்டோம்னா ரெண்டே நிமிஷத்தில் வந்து பிளட்ஜ் கார்டு மாதிரி வந்துடும். இது இது இதை பற்றியே ஒரு புரிதல் இல்லை, ஒரு ப்ராக்டிக்கலாக டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம் டிரான்ஸ்டன் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கூட நாங்கள் பர்சனலாக நாங்கள் அதை பற்றி ஒரு அறிவுரை வழங்க தயாராக இருக்கோம்.
இறந்த பிறகும் உயிர் வாழலாம் என்றால் அது உடல் உறுப்பு தானம் மூலம்தான். எனவே உடல் உறுப்பு தானம் செய்வோம். இதேபோல் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உமேரா.